Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆகிருக்கிற The Chennai Silkல. நம்ம Chennai Silkல சூப்பராக பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயாச்சுங்க. நியர்லி 50% வரைக்கும் நிறைய ஐட்டம்ஸ்க்கு உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக வந்து குமிஞ்சு கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் தான். இன்றைக்கி நம்ம ஆடியோட ஃப்ரெஷ் அண்ட் ட்ரெண்டி கலெக்ஷனில் நம்ம பார்க்க போகிறதுலாம் 25% ஆஃபரில் இருக்கிற Fancy Silk saree தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா Fancy Silk தான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி பேட்டர்ன் போட்ட மாதிரி நிறைய சாரீஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் 495 மட்டும்தாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ், பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரீ மாதிரியே இருக்குது. நீங்கள் வேர் பண்ணிட்டு போனாலும் யாரும் இந்த ப்ரைஸ்ன்னு கண்டிப்பாக நினைக்கவே மாட்டாங்க. ரொம்ப கிராண்டாக வேறு இருந்ததுங்க. அதுவும் டூ கலர் சாரீ பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக கிரே அண்ட் க்ரீனில் உங்களுக்கு பல்லு கொடுத்து பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அங்கே உங்களுக்கு ஃப்ளாரல் வீவிங்கும் இருக்குது. அது மாதிரி double side border, equal border, பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அதில் நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்ஸ் தான் இருக்கும். அடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச லாவெண்டரில் ரெட் கலர் பார்டர். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ, ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா ஃபுல்லாக செக்டு, உங்களுக்கு பாடி ஃபுல்லாக செக்டு பேட்டர்ன். அண்ட் ஒரு சைட் சின்ன பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர் வித் உங்களுக்கு டெம்பிள் டிசைனில் இருக்குது. அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா டார்க் மரூனில் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டில் கொடுத்துருக்காங்க. செம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க, ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி இது வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் யார் வேணாலும் வேர் பண்ணக்கூடிய அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான கலெக்ஷன் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெஹந்தி க்ரீனில் இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. மெஹந்தி க்ரீன் வித் உங்களுக்கு ரெட்டு காம்போவில் பியூட்டிஃபுல்லான சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் டைப் தான், நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே டைப் தான். ஜஸ்ட் கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா வேறு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நீட்டாக இருந்தது அப்படின்னு தோணுச்சு. ஸோ பார்க்கவும் நல்லா எலிகண்ட்டாக இருந்தது. நல்லா பட்டு சாரீ லுக்கில் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்குது சாரீஸ். நிறைய சாரீஸ் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மியாக ப்ளஸ் உங்களுக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு சொல்லி தான் நான் காமிச்சிட்ருக்கேன். அடுத்தது பியூட்டிஃபுல்லான blue colour saree, blue with red காம்போவில் செமையாக இருக்குங்க. இதுவும் சேம் பேட்டர்ன் தான், ஜஸ்ட் கலர் மட்டும்தான் வேறு. இதுவும் பார்த்தீங்கன்னா 495. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் 495 ரூபாய் மட்டும்தாங்க. ஆனால் யாருமே வந்து இந்த ப்ரைஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. இனி வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தான். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு இப்போது வரலட்சுமி நோம்புலாம் வருதுல வச்சு கொடுப்போம் இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த சாரீ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு சாரீ வச்சு கொடுக்கணும், பார்க்க பட்டுமா இருக்கணும், பட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது கூட ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன், ரொம்ப நீட்டாக இருக்குங்க. டபுள் சைட் பார்டர், பாடி ஃபுல்லாக செக்டு, அவ்வளோதான். அப்புறம் பல்லு பார்த்தீங்கன்னா அழகாக க்ரீன் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப நீட்டாக எலிகண்ட்டாக இருக்குது. அதேமாதிரி இந்த பார்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் பார்டர் கொடுத்ததுனால பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 495க்கு கொடுக்குறாங்க. அட்டகாசமான கலெக்ஷன். ஸோ தாராளமாக அதை நீங்கள் எடுக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா சாரியுமே ஒரே ப்ரைஸிங்கில் ஸ்லைட்டாக உங்களுக்கு அந்த டிசைன் மட்டும் வேரியேஷன் இருக்குது. இந்த கலர்ஸ் பார்த்திங்கன்னா வேரி ஆகும், மற்றபடி எல்லாமே ஒன்று தான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
நம்ம சென்னை சில்கில் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ் 10%லேருந்து 50% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. அதில் சில கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெஷ் அண்ட் ட்ரெண்டி கலெக்ஷன் தாங்க. ரொம்ப கிராண்டான சாரியும் கூட ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நல்லா கிரே கிரே கூட சொல்ல முடியாது, ஒரு மாதிரி க்ரீனில் இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து வேறு சிட்டிஸில் இருக்கீங்க, இந்த காட்டுற கலெக்ஷன்ஸில் ஏதாவது பிடிக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இது இல்லாமல் வேறு கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா கூட நம்ம சென்னை சில்கில் உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப லிமிட்டடான கலெக்ஷன் தான் பார்த்தோம். பட் எல்லாமே ரொம்ப சூப்பரான சாரீஸுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.